அன்பார்ந்த நெஞ்சங்களே, சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வரக்கூடியவங்க டிரைவிங் ஸ்கூலில் என்ன டெஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு தயக்கம் உங்களுக்கு இருக்கும். நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவங்க வந்து டெஸ்ட்டு கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் நான் நிறைய வீடியோ போட்டு காட்டியிருக்கேன். இப்போ உங்களுக்காக வேண்டிய நேரடியாக போய் தல்லா, அதுதான் டிரைவிங் ஸ்கூலு, அந்த தல்லாவில் போய் நேரடியாக நாங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை எடுத்து வீடியோவை நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணுறோம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரியா? நீங்கள் இதை மட்டும் பாருங்கள். நீங்கள் எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம். இப்படி போகுமா அப்படி போகுமா அப்படி எடுக்க சொல்லுவாங்களா, இந்த பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா சவுதியில் எங்கே போனாலும் இந்த ட்ரெய்லரில் இப்படி தான் நீங்கள் எடுக்கணும். அதில் நான் விவரமாக பேசியிருக்கேன், அதையும் நல்லா கவர் பண்ணிக்கிறேங்க. நான் என்ன பேசியிருக்கேன், அந்த டிரைவர் எந்த இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டுறாரு, நம்ம எதை கனெக்ட் பண்ணணும், அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பாருங்கள். இன்னும் ரெண்டு மூணு நாளில் நான் வந்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி நன்றி.